வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய திசை சனி மகா திசை. சனி மகா திசைங்கிறது மொத்தம் பத்தொன்பது வருஷம். இந்த சனி திசை நட நடைபெறும் போது இந்த பகவானை எப்படி வழிமுறை பின்பற்றி நடக்கிறதுங்கிறத பார்ப்போம். சரிங்களா? வேறு எந்த கிரகமும் பெறாத ஈஸ்வரன் என்ற அடைமொழி சனி பகவானுக்கு உண்டு. ஆயுள் காரகன் எனப்படுவார். ஜாதகத்தில் கருமை நிறம் கொண்டவர். அலிக்கிரகம் என்றாலும் தன்னுடன் சேரும் கிரகத்தை பொறுத்து ஆண் கிரகமா ஆண் கிரகமாகும் தன்மையை கொண்டவர். பூசம், அனுசம், உத்திரட்டாதி ஆகிய மூன்று நட்சத்திரங்களை கொண்ட ஒரு சனி பகவான் சுபாவத்தில் அசுபர். சனிக்கிழமை சுப காரியங்கள் செய்ய ஏற்றதல்ல பொதுவாக. இருந்தாலும் சனியின் ஆதிக்கம் பெற்ற இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு சுப காரியங்களுக்கு மிக உகந்ததாகும். திருநள்ளாறு சனீஸ்வரனுக்கு உரிய பரிகார ஸ்தலமாகும். அங்கு சென்று புனித நீராடினால் நற்பலன்கள் ஏற்படும். மேலும் சனியின் தீமையான பலன்களிலிருந்து நீங்க சனிக்கிழமைகளில் விரதமிருந்து எள் எண்ணெய் விளக்கேற்றி காக்காய்க்கு எள் கலந்த அன்னமிட்டு வழிபாடு செய்யலாம். வன்னி மற்றும் கருங்குவளை மலர்கள், எள் ஆகியவற்றை சமர்ப்பித்து வழிபடுவது மிகவும் நன்மைக்குரியதாகும். நன்றி, வணக்கம்.